ஸ்ரீ குருபியோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 232வது தலைப்பு, மணி மந்திரம் ஔஷதம் தொடர்ச்சி. விபூதிக்கு இதிலே தனியான சக்தி. நாட்டு ஜனங்களுங்கூட என்ன உடம்பானாலும் துண்ணூறு என்று திருநீறு வாங்கி இட்டுக்கொள்வதையும் வாயில் போட்டுக்கொள்வதையும் பார்க்கிறோம். விஷயம் தெரிந்தவர்கள் பஞ்சாட்சர ஷடக்ஷரங்களை சொல்லி தாரணம் பண்ணி கொள்வார்கள். திருச்செந்தூர் விபூதி சர்வரோக ஹரணமென்று ஆச்சாரியாலே ஸ்தோத்திரித்திருக்கிறார். பன்னீர் இலையில் வைத்து தரும் அந்த விபூதியை முழுங்கணும் இட்டுக்கணும் என்பதெல்லாம் கூட வேண்டாம். வெறுமே க்ஷணம் பார்த்தாலே போதும். விலோக்கிய க்ஷணாத் ஃபிட்ஸ், குஷ்டம், துர்வியாதிகள், ஜுவரம், பைத்தியம், குன்மம், அவிசேஷ்டை எல்லாமே ஓடிப்போய்விடும் என்கிறார். பழனி ஆண்டவரின் மூர்த்தம் மூலிகை சாறுகளை இறுக்கி பண்ணியதே என்பார்கள். அதனால் அவருக்கு அபிஷேகமாகிற தீர்த்தம் முதலானவற்றையும் வியாதி நிவிருத்திக்கு கொடுப்பதுண்டு. குருவாயூர் தைலம், திருச்சூர் நெய், இன்னும் அநேக க்ஷேத்திரங்களில் இப்படியே மருத்துவ சக்தி உள்ளதாக பிரசாதம் கொடுக்கிறார்கள். பிரசாதம் என்று ஸ்தூலமாக தராமல் நடந்தே மலை ஏறுகிறேன், அங்க பிரதட்சிணம் பண்ணுகிறேன், மாங்கல்யம் சார்த்துகிறேன் என்றெல்லாம் வேண்டிக் கொண்டாலே வேங்கட்ரமண சுவாமி தீராத வியாதியெல்லாம் தீர்த்து வைக்கிறார். பரமேஸ்வரனும் பவரோகம் என்னும் சம்சார வியாதியை மட்டுமின்றி அந்த சம்சாரத்திலே வருகிற அநேக ரோகங்களை தீர்ப்பதற்காக வைத்தியநாத சுவாமி என்றே பெயர் வைத்து கொண்டு வைத்தீஸ்வரன் கோயிலில் விளங்குகிறார். உப்பு வெல்லம் கரைகிற மாதிரி வியாதி கரைவதால் அங்கே இவற்றை கரைப்பதாக வேண்டிக் கொள்வார்கள். பரமேஸ்வரனுக்குரிய பில்வபத்திரம், பெருமாளுக்குரிய துளசி, அம்பாளுக்கு முக்கியமாக மாரியம்மனுக்கு விசேஷமாக வேம்பு, இந்த மூன்று இலைகளை ஒரே அளவு சேர்த்து தினந்தோறும் ஒரு பிடி தின்றுவிட்டால் போதும், எந்த வியாதியும் வராது என்று ஒரு நாட்டு வைத்தியர் எழுதியிருக்கிறார். வேப்பங்காற்றே இரத்த சுத்தி உண்டாக்குவதென்றும் அதோடு கர்ப்ப கோளாறுகளை போக்குவதென்றும் அரசமரக்காற்றுக்கும் கர்ப்பப்பை நோய்களை நிவிருத்தி செய்கிற சக்தி இருக்கிறதென்றும் அரசுக்கும் வேம்புக்கும் கல்யாணம் பண்ணி வைத்து புத்திர சந்தானம் இல்லாதவர்கள் அதை பிரதட்சிணம் பண்ண வேண்டுமென்று வைத்திருப்பதில் இப்படி வைத்தியசாஸ்திர பிரகாரமே சந்ததி உண்டாவதற்கு காரணம் தெரிகிறதென்றும் அவர் சொல்லியிருக்கிறார்.
பூஜையில் தூபம் போடுவது, கற்பூரம் கொளுத்துவது ஆகியன கூட டிஸ்இன்ஃபெக்டண்டாக, கிருமி நாசினியாக அநேக வியாதிகளை தடுக்கிறது என்று எழுதியிருக்கிறார்கள். அசையாத நம்பிக்கையாக பக்தி இருந்தால் அதனாலேயே ரோக நிவிருத்தி முதலான எதையும் சாதித்து கொண்டு விடலாம். அல்லது ரோகம் ஆரோக்கியம் எதுவானாலும் வித்தியாசமில்லை என்கிற உசந்த நிலையை சம்பாதித்து கொள்ளலாம். இதிலே வைத்திய சாஸ்திரத்துக்கு பிடிபடாத மந்திரம், பிடிபடுகிற மூலிகைகள், வேம்பு, துளசி மாதிரியான மருந்து சரக்குகள் எல்லாமே கலந்தும் வரலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.